இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு எதிர்ச்சொல்லை கண்டுபிடியுங்கள். கொடுக்கப்பட்ட சொல்லிற்கான எதிர்ச்சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக மரம் என்னும் சொல்லிற்கான எதிர்ச்சொல் அறம்.
ஒவ்வொரு சொல்லிற்கான எதிர்ச்சொல்லையும் கண்டுபிடித்து உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. கூடுதல் நேரத்திற்கு வீடியோவை பாஸ் செய்து கொள்ளவும்.
விளையாட தயாரா?
ஓங்கியது.
சரியான சொல்.
தாழ்ந்தது. அஜீரணம்.
சரியான சொல்.
ஜீரணம். அசைவு.
சரியான சொல்.
நிலைப்பாடு. அசாதாரணம்.
சரியான சொல்.
சாதாரணம். பலவந்தம்.
சரியான சொல்.
சுயேச்சை. பிரவேசித்தல்.
சரியான சொல்.
வெளியேறல். அகங்கை.
சரியான சொல்.
புறங்கை. பராமுகம்.
சரியான சொல்.
கவனிப்பு. அசட்டுத்தனம்.
சரியான சொல்.
சாமர்த்தியம். அசதி.
சரியான சொல்.
சுறுசுறுப்பு. அங்கீகரித்தல்.
சரியான சொல்.
நிராகரித்தல். அகிம்சை.
சரியான சொல்.
இம்சை. பாதகம்.
சரியான சொல்.
சாதகம். பாட்டாளி.
சரியான சொல்.
முதலாளி. பாட்டு.
சரியான சொல்.
உரை. மேடு.
சரியான சொல்.
பள்ளம். மூப்பு.
சரியான சொல்.
இளமை. புலமை.
சரியான சொல்.
பேதமை. புராதனம்.
சரியான சொல்.
நவீனம். அந்தி.
சரியான சொல்.
விடியல். அகற்றுதல்.
சரியான சொல்.
இணைத்தல்.
செழுமை.
சரியான சொல்.
வறுமை. வாலிய.
சரியான சொல்.
ஒழிக. அகத்து.
சரியான சொல்.
புறத்து. அந்நியர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.